ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Beetroot Halwa எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. 3 Beetroot எடுத்து தோல் சீவி வாஷ் பண்ணி திருவி வச்சுக்கிட்டேன். ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் காஞ்ச உடனே முந்திரி, திராட்சை, ஏலக்காய் அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுலேயே துருவிய Beetroot டும் எடுத்து போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு 50% வந்து Beetroot நல்லா வதங்கிடணும் அந்த நெய்லேயே. வதங்கிய பின்பு கொஞ்சமாக உங்களுடைய Beetroot அளவுக்கு ஏற்ப வேகிறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சின பாலே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 Beetroot க்கு சின்ன கரண்டியில் 8 கரண்டி வந்து நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுடைய சுகர் Beetroot அளவுக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதிக சுகர் வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. பின்பு அந்த சர்க்கரை போட்ட பிறகு கொஞ்சம் லிக்யூடாக விடும். அதுலேயே கொஞ்சம் நல்லா Beetroot வெந்து ஃபைனலாக திரண்டு வரும். அப்போ ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னா Beetroot Halwa ரெடி.